Karthikeyan நம்ம கூட இருக்காரு. இவர் வந்து பாட்டோட நான் பரதநாட்டியம் மட்டும் ஆட போறதில்ல, அது கூடவே வரையவும் போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் வந்து எந்த அளவுக்கு சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். All the best Karthikeyan.
மரகத மணிமய சேலா, மரகத மணிமய சேலா, கோபாலா மன்மதன கோட்டி சௌந்தர்ய விசித பரமானந்த கோவிந்த முகுந்த மரகத மணிமய சேலா, மரகத மணிமய சேலா. மானித குணசீலா தயாளா, மானித குணசீலா தயாளா, மாபாலய வர பாலகோபால ஆனித மகரி தீன ரக்ஷக தசரி மாகரி முரளீதரானந்த முகுந்த மம மானச பத சரசீரோகதள யுகள ஆதி மத்யாந்த ரஹித வைபவ ஆனந்த கல்யாண குண மம ரக்ஷக தக்கிட்ட திமித தக்க தக்க திமித்தோம் தக்க தக்க திக தோம் தக்க தோம் தக்க திரண வனஜனயன ராதா முக மதுகர ரசிக ரசிக வர ராச விலாச தக்கிட்ட திமித தக்க தக்க திக தோம் தக்க தக்க திக தோம் தக்க தோம் தக்க திரண நவரசகதி கட்டி சோபித வல்லவ நவ விரஜ யுவதே மனோலாச தக்க திக தோம் தக்க தோம் தக்க திரண கனகமணிமய நூபுர சரண தக்க திக தோம் தக்க தோம் தக்க திரண கமல பவனுத சாஸ்வத சரண தக்க திக்க தோ தக்க தோம் தக்க திரண கனகமணிமய நூபுர சரண தக்க திக்க தோ தக்க தோம் தக்க திரண கமல பவனுத சாஸ்வத சரண தக்க திக்க தோம் தக்க தோம் தக்க திரண கனகமணிமய நூபுர சரண தக்க திக்க தோ தக்க தோம் தக்க திரண கனகமணிமய நூபுர சரண தக்க திக்க தோ தகதோம் தகதிரண கனகமணிமய நூபுர சரண தக்கதிகதோம் தகதோம் தகதிரண கனகமணிமய நூபுர சரண தகதிகதோம் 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 தகதோம் தகதிரண கனகமணிமய நூபுர சரண தகதிகத்தோம் தகதோம் தகதிரண கனகமணிமய நூபுர சரண கல்பித கலி கலுஷத்வனி மர்தன காளிங்கநார்தன கலித சனார்தன தாம் தக்கிட்ட தக்க தகதிமி தக ஜனு தஜனு சரி மகரி தசரி மபா தஜனு சரி மகரி தஜம் ஜம் தரி தரி தாங்கிண து பாமகரி ததிகிண து மரகத மணிமய சேலா மரகத மணிமய சேலா.
உண்மையிலேயே இங்க கார்த்திகேயன் ஆடும்போது அங்க உட்காந்துட்டு படபடன்னு இருந்தது. டைம்குள்ள ஆடிடுவாரா, ஆடிக்கிட்டே அழகா வரைஞ்சு முடிச்சிருவாரா, அந்த மாதிரி ஒரு மாதிரி ப்ரெஷரை எங்களுக்கு கொடுத்தீங்க. ரொம்ப அழகாவே கிருஷ்ணர் மாதிரி ஆடினீங்கன்னு தான் சொல்லணும் கார்த்திகேயன். ரொம்ப ரொம்ப நன்றி. மேம் கிட்ட கேட்கலாம் நீங்க எப்படி பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க மேம்.
கார்த்திகேயன் வெரி குட் கண்ணா, சூப்பர். ஆடினது கொஞ்சமாக இருந்தாலும் அந்த கொஞ்ச நேரத்தில் உன்னோட பெஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. அங்க சுத்தம், உன்னோட நாட்டியாரம்பம் எல்லாமே வேற லெவல் ஸ்டாண்டர்டாக தான் இருந்துச்சு. எந்த ஸ்டைல் படிக்கிறீங்க? நீங்கள் படிக்கிற ஸ்டைல், டான்ஸ் ஸ்டைல் என்னது? பந்தனை நல்லூர். Super super. நாங்களும் அந்த ஸ்டைல் தான். அதுதான் பார்த்தோன்னே தெரியுது அந்த ஸ்டைலு, ஸ்டாண்டர்டு, காலோட அழுத்தம். அது ஆடினது இல்லாமல் அதை போய் அந்த கிருஷ்ணர் புல்லாங்குழல் அதெல்லாம் வரைஞ்சதெல்லாம் சூப்பர்டா, சூப்பர் கண்ணா. இந்த லெவல்லையும் இந்த டான்ஸ் வந்து நீங்கள் விடக்கூடாது, இதை கண்டினியூ பண்ணணும். ஓகேவா? ஆல் the பெஸ்டா கண்ணா.
Thank you ma'am. Thank you Karthikeyan.